ஸ்ரீ சக்தி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். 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 சந்தனம் குங்குமம் சவ்வாது திருநீரில் தவழ்ந்திடும் சக்தி வடிவே. தங்க முக ஒளியிலே தரணியை வாழ்விக்கும் தாயமுத அன்பு வடிவே. செங்கனி சிறப்பிலே செவ்வானம் பொழுகின்ற செம்பவள முத்து வடிவே. செங்கதிர் ஒளி கூட்டி சிங்கார புகழ் சூடும் செப்பரிய அழகு வடிவே. கந்தனை கணபதியை தந்துமே வாழ்வித்த கற்கண்டு கனிவு வடிவே. காற்றையும் மழையையும் கதிரவன் ஒளியையும் கலந்து தரும் இயற்கை வடிவே. சிந்தனை சோலையில் தென்றலாய் உளவிடு தெய்வ ஒளி சிற்ப வடிவே. சிவனாரின் துணையான ராஜராஜேஸ்வரி ஸ்ரீ சக்தி அம்மை உமையே. சிவனாரின் துணையான ராஜராஜேஸ்வரி ஸ்ரீ சக்தி அம்மை உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். முத்துமணி மண்டபம் ரத்தின சிம்மாசனம் முழங்கிடும் மணி ஓசையே. முப்பெரும் சக்தியாம் திரிசூலமேந்திடும் முத்து நகை பெற்ற தாயே. பத்து விரல் சூட்டிய பவளமணி மோதிரம் பாடக தண்டை கொலுசும் பச்சையுடன் நீலமும் புஷ்பராகத்திலும் பதித்திட்ட தாலி அழகும் முத்து மூக்குத்தியும் முழு வைர கம்மலும் மிளிர்கின்ற ஒட்டியானம் முத்துமணி மாலையுடன் முக்தி தரும் கைகள் முக்கணி கரும்பு வில்லும் சித்தத்தில் என்றுமே சக்தியாய் விளங்கிடும் தேவி அவள் அருள் மாட்சியே. செந்தமிழ் பாடிடும் சிந்தையில் வாழ்ந்திடும் தேவி உமை காமாட்சியே. செந்தமிழ் பாடிடும் சிந்தையில் வாழ்ந்திடும் தேவி உமை காமாட்சியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஆதிசிவன் உடல் மீது பாதி உடல் பெற்றிட்ட அழகான அன்னை உமையே. ஆற்றல் சீர் சக்தியாய் அகிலத்தை காப்பதற்கு அருளாகி வந்த திருவே. வேதனைகள் தீர்க்கின்ற வேல்விழியே அருள் காட்டி வெற்றியினை காட்டுவாயே. வெங்கொடுமை தணிக்கின்ற கங்கை நதி விளையாடும் அன்னை நீயே. மாதவங்கள் செய்கின்ற மாமுனிவர் பல பேர்கள் வாழ்கின்ற புனித காசி.
மாற்றங்கள் செய்கின்ற தீர்த்தங்கள் விளையாடி மணக்கின்ற இனிய காசி. சோதனைகள் வரும்போது வேதனையை நீக்கிடும் சோலையாம் விசாலாட்சியே. சொந்தமென வந்து நிதம் உன்னடியை தொழுவோர்க்கு துணை நீயே விசாலாட்சியே. சொந்தமென வந்து நிதம் உன்னடியை தொழுவோர்க்கு துணை நீயே விசாலாட்சியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மீன் கொடி பறக்கவே மேதினி சிறக்கவே மிளிர்கின்ற மாமதுரையே. மேக நிற சொக்க மீனாட்சி கல்யாணம் மேன்மையாய் நடக்குதங்கே. தேன் சொட்டும் சித்திரையில் திருவிழா நடக்குதே திக்கெட்டும் மக்கள் வெள்ளம். தெவிட்டாத மொழி பேசும் சிங்கார கிளியோடும் சிரிக்கின்ற தாயின் உள்ளம். வான் முட்டும் கோபுரமும் வழிந்தோடும் வைகையும் வையத்தை வாழ வைக்கும். வாழ்த்திடும் தமிழ் சங்க வள்ளுவன் குரலோடு வாழ்வினை உயர வைக்கும். கோணாட்சி செய்கின்ற மீனாட்சி பவனி வர கொஞ்சுமெழில் தங்க ரதமே. கோடி பேர் நெற்றியில் குங்குமம் ஆகியருள் கோதை மீனாட்சி உமையே. கோடி பேர் நெற்றியில் குங்குமம் ஆகியருள் கோதை மீனாட்சி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மலையரசி மாதரசி மங்காத புகழரசி மாதவத்து பேரரசியே. மாணிக்க தேரேறி மகிழ்வாக பவனி வரும் மங்களத்தாயரசியே. கலையரசி கயலரசி கனிவான மொழியரசி கற்கண்டு சொல்லரசியே. காவியத் தமிழ் நெஞ்சில் கருணையாம் நிலை தந்து கழிக்கின்ற பூவரசியே. சிலையாக நின்றாலும் சீரான வாழ்வு தரும் செம்மை சேர் எழிலரசியே. செவ்வானம் பொழிகின்ற சிங்கார அருள்முத்து தேவி அருள் அருளரசியே. நிலையான வாழ்வுக்கு நீங்காத ஒளியூட்டும் நெறியான தாயரசியே. நித்தமும் சித்தத்தில் நின்றுமே அருளூட்டும் நீடு புகழ் உலகரசியே. நித்தமும் சித்தத்தில் நின்றுமே அருளூட்டும் நீடு புகழ் உலகரசியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஆட்டங்களாடியே அகிலத்தை ஆண்டிடும் ஆனந்த வல்லி நீயே. அழகான நாட்டிய முத்திரை நூற்றெட்டு அமைத்திட்ட சிவகாமியே. பாட்டரங்கம் கொண்டு பாவலர் நாள்தோறும் பாமாலை கோடி தருவார். பாமாலை பாடியே பூமாலை பல சூடும் பக்தர்கள் நாடி வருவார். கோட்டங்கள் மண்டபம் கோபுரம் நந்தியும் கூத்தனின் புகழ் பாடுதே.
கூத்தனுடன் சக்தியும் ஆடிடும் ஆட்டத்தில் கொடுமைகள் அழிந்தோடுதே. வாட்டங்கள் போக்கிட வந்திடும் அன்னையே வள்ளியவள் சிவகாமியே. வரம் வேண்டி கரம் கூப்பும் வறியவர் வாழ்வினை வளமாக்கும் தேவி உமையே. வரம் வேண்டி கரம் கூப்பும் வறியவர் வாழ்வினை வளமாக்கும் தேவி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கடல் மூன்றின் சங்கமம் கதிரவனின் பேருதயம் கன்னி அவள் ஆட்சி அம்மா. கண்ணி அவள் மூக்குத்தி கப்பலை காத்திட்ட கதையுமே சாட்சி அம்மா. உடலெங்கும் சிங்காரம் ஒய்யார சிற்றாடை உள்ளத்தில் பூக்குதம்மா. ஒப்பற்ற அமுதமுகம் ஒளியூட்டும் குமுத விழி உலகத்தை காக்குதம்மா. இடரில்லா இன்பத்தை என்றுமே தந்திடும் இணையற்ற குமரி அம்மா. என்றுமே தவ கோலம் இருந்துமே மக்களின் இன்னலை மாற்றும் அம்மா. அடலேறு போலவே அனைவரும் வாழ்ந்திட அன்புடன் அருளுவாயே. அகிலத்தை ஆண்டிடும் கடல் கொண்ட சக்தியே அம்மையே கன்னி உமையே. அகிலத்தை ஆண்டிடும் கடல் கொண்ட சக்தியே அம்மையே கன்னி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மஞ்சள் முகத்தழகும் மத்தியிலே பொட்டழகும் மங்களம் தருவதன்றோ. மாணிக்க மூக்குத்தி முத்து புல்லாக்குமே மகிழ்வூட்டும் அலங்காரமோ. அஞ்சனம் தீட்டிய அம்புவில் விழிகளில் அகிலமே அடக்கமன்றோ. அழகான காதினில் ஆடிடும் குண்டலம் அலைக்கடல் முத்து வகையோ. தஞ்சமென வந்தவரை தாங்கிடும் கைகளில் தவழ்ந்திடும் தங்க வளையல். தங்கமென நெஞ்சிலே கொஞ்சிடும் மாலைகள் தாயவளின் பொற்குவியல்கள். கொஞ்சிடும் உதட்டிலே கூடிடும் புன்னகை கோடிக்கு கோடி பெறுமோ. குறையாத வாழ்வினை நிறைவாக தந்திடும் கொப்புடைய அம்மை உமையே. குறையாத வாழ்வினை நிறைவாக தந்திடும் கொப்புடை அம்மை உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். முல்லையுடன் மல்லிகை முத்தார அணி பூட்டி முடிசூடும் அன்னை நீயே. மோகன புன்னகை பூத்திடும் இதழ்களில் முத்தமிழ் சிந்துவாயே. கல்லையும் கனியாக்கும் கற்கண்டு மொழி தந்த கண் கண்ட தெய்வம் நீயே. கடலையும் மலையையும் காலத்திற்கிணை காவிய சோலை நீயே. எல்லையே இல்லாத நெல்லையம் பதியினில் ஏற்றிய தீபம் நீயே.
எங்குமே இருள் நீக்கி இனிய நல்லருளூட்டும் ஈசனின் பதியும் நீயே. தொல்லைகள் மறைந்திட தொண்டுள்ளம் மலர்ந்திட தூயவரம் அருளுவாயே. தும்பிக்கை கணபதி தோகை மயில் முருகனுடன் தோன்றிடும் காந்திமதியே. தும்பிக்கை கணபதி தோகை மயில் முருகனுடன் தோன்றிடும் காந்திமதியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஆழி சூழ் உலகத்தை அன்பாலே காத்திடும் அன்னையே அருள்நாயகி. அமுதான கடவூரில் பட்டருக்கருள் செய்த அம்மையே புகழ்நாயகி. வேழமாய் ஒரு பிள்ளை வேலோடு மறு பிள்ளை மேன்மையாய் பெற்ற தாயே. வினை தீர்க்கும் குங்குமம் மஞ்சளில் விளங்கிடும் வேள்வியே கோதை நீயே. ஏழிசை நாதத்தை எழுப்பியே மகிழ்ந்திடும் இணையற்ற இசை வல்லியே. எங்குமே மங்களம் பொங்கியே தங்கிட இயங்கிடும் சக்தி நீயே. வாழியென அன்போடு வாழ்த்திடும் சொல்லாண்டு வாழ்ந்திடும் தமிழ்நாயகி. வளம் கூட்டும் கரும்புவில் வழங்கிடும் காட்சியே வள்ளல் நீ அபிராமியே. வளம் கூட்டும் கரும்புவில் வழங்கிடும் காட்சியே வள்ளல் நீ அபிராமியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பூக்காட்டில் மனம் பரப்பி புகழ் காட்டில் வீற்றிருக்கும் பொன்னாரம் அன்னை மாறி. புகழான திரிசூலம் புவனத்தை வாழ்விக்கும் பொற்புடைய தேவி மாறி. வேற்காட்டில் வாழ்ந்திருந்து வேதனைகள் தீர்க்கின்ற வெண்குடை முத்து மாறி. வித்தை பல செய்துமே சித்து விளையாடிடும் வெற்றி நகை கண்ட மாறி. சாக்காட்டு சிந்தைகளை சாகடித்து இன்பத்தை தருகின்ற பொன்னி மாறி. சக்திதனை உண்டாக்கும் சக்தி இவள் என்று மனம் சாற்றுகிற அன்னை மாறி. ஆக்கங்கள் பல கூட்டி ஆற்றல்கள் பல ஊட்டி அன்பு தரும் சக்தி மாறி. அழகான வேற்காட்டில் சுடராக வாழ்கின்ற அன்னை கருமாரி உமையே. அழகான வேற்காட்டில் சுடராக வாழ்கின்ற அன்னை கருமாரி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். இமயத்தில் பிறந்தாலும் இதயத்தில் வாழ்கின்ற இணையற்ற தாயமுதமே. இல்லாமை இல்லாமல் எல்லாரும் வாழ்ந்திட எழுந்தருளும் அருளமுதமே. சமயத்தில் வரும் இன்னல் தகர்த்திடும் அன்னையே சமயபுரம் மாரி அம்மா. சஞ்சலம் நீங்கிட செஞ்சுடர் காட்டிடும் சக்தியே தேவி அம்மா. உமையவளின் மறுவுருவாய் உலகத்தை காக்கின்ற ஓம்காரவல்லி நீயே.
உன்னருளில் பிள்ளைகள் உயர்வோடு வாழ்ந்திட உற்ற வழி சொல்லுவாயே. அமைந்திட்ட வாழ்க்கையும் சக்கரமாய் சுற்றிட ஆறுதல் செப்புவாயே. ஆறுதல் கூறியே மாறுதல் தருகின்ற அம்மையே மாறி உமையே. ஆறுதல் கூறியே மாறுதல் தருகின்ற அம்மையே மாறி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். நல்லதை சொல்லென்றும் நல்லதே செய்யென்றும் நயம்பட சொல்லும் தாயே. நச்செண்ணம் கொண்டே இச்சையாய் அலைவாரி நசுக்கிடும் அன்னை நீயே. பொல்லாத செயலினை பொடி பொடியாக்கிடும் பொன் சுடர் தீபம் நீயே. புகழுடைய வாழ்விற்கு பொன்முடி சூட்டியே பூத்தூவி வாழ்த்துவாயே. கல்லாத மாந்தரின் கண்ணீரை நீக்கிடும் கருவண்ண அன்னை நீயே. கற்றோரின் நெஞ்சத்தில் கலங்கரை விளக்கான காவிய சுடரும் நீயே. வில்லாக வேலாக வினை தீர்க்கும் மருந்தாக விளங்கிடும் சக்தி நீயே. வேண்டிடும் நல்வரம் விரைவாக தந்தருள் வெட்டுடை காளி உமையே. வேண்டிடும் நல்வரம் விரைவாக தந்தருள் வெட்டுடை காளி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஏகாந்த ஏட்டிலே எழுத்தாகி ஒலித்திட்ட இறையருள் கடல் முழக்கமே. இரவாத காவியம் இனிதான ஓவியம் எழுதிடும் மொழி முழக்கமே. சாகாத தர்மங்கள் தருகின்ற கரங்களில் சக்கர பொருள் விளக்கமே. சாந்தியும் அமைதியும் தந்திடும் மந்திரம் சக்தியின் அருள் விளக்கமே. நோகாத உள்ளங்கள் நுண்கலை விளக்கங்கள் நோக்கமுற தந்து மகிழ்வாய். ஆகாத செயலினால் அரும்பிடும் ஆசையை அழித்துமே சிரித்து மகிழ்வாய். பாகான சொல்லுக்கும் பண்பான செயலுக்கும் பதியான ரதி தேவியே. பைந்தமிழ் அமுதத்தை தேனாக பருகிடும் பாவையருள் மூகாம்பிகையே. பைந்தமிழ் அமுதத்தை தேனாக பருகிடும் பாவையருள் மூகாம்பிகையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். உள்ளத்தின் ஆசையை ஒப்பற்ற ஓசையாய் ஒலித்திடும் ஓம்காரியே.
உலகத்தின் ஆசையை உதிக்கின்ற அருளாக ஒளிர்கின்ற ரீங்காரியே. பள்ளத்தில் வீழாமல் பாவங்கள் செய்யாமல் பண்பாக்கும் சிங்காரியே. பாசமுடன் கருணையை பாகாக குழைத்துமே பசி தீர்க்கும் அலங்காரியே. கொள்ளைகள் கொடுமைகள் இல்லாத வாழ்வு மழை கொடுத்திடும் மின்னல் ஒளியே. கொஞ்சிடும் குழந்தைகள் கோரிடும் வரங்களை கொடுக்கின்ற அன்னை விழியே. வெள்ளையம் பாளையம் வேப்பிலை ஆலயம் வெகுவாக பெற்ற தாயே. வினை தீர்க்கும் சோலையா பெரிய நற்பாளையம் வீற்றிடும் பவானி உமையே. வினை தீர்க்கும் சோலையா பெரிய நற்பாளையம் வீற்றிடும் பவானி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.